ஏன் முடியுமா என்னாச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அதெல்லாம் நல்லபடியாக இருக்குன்ட்டாங்க. நல்லபடியாக இருக்குன்னு டாக்டர் செக்கப்புக்கு போனால் முடிச்சுவிட்டு பசிச்சிருச்சு, குறை குறண்டுருச்சு வயிறு. ஜிமாப்பா சாப்பிடுவோமேண்டே, சாப்பிடணுமா, வா வா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்ற கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போகிறாருங்க. அங்கே ஒரு அம்மா வரையிலே பின்னாடி வரையிலே அவங்க மகன் எத்த தண்டி பையன் எத்த தண்டி ஆளாக இருக்குண்டா, எப்படி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் பார்த்துக்குங்க. போடா போ திங்கிறதுக்கு போ போ அப்படின்ட்டே தள்ளிட்டு வருது. நான் அவங்கள பார்த்துக்கிட்டே ஏன் இப்படி தள்ளுது பாவம் பெத்த பிள்ளையே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வரேன். எனக்கு சிக்கன் ரைஸ் வேணுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு சிக்கன் ரைஸா எது வேணாலும் வாங்கி தின்றுடா, தின்றுட்டு சீக்கிரமாக உன் வயிறு வெடிச்சு சாடா, எதுக்கு இப்படி பொழ பொழைச்சிக்கிட்டு திர்ற, ஒரு வேலைக்கு போறையில வெட்டிக்கு போறையில, ஆனால் உனக்கு சீக்கு வந்தது, அந்த சீக்கு பார்க்கறதுன்ட்டாம்னா திங்கிறதுக்கு இப்போ சிக்கன் ரைஸு தின்னுடா, தின்னுட்டு சீக்கிரமாக ச வயிறு வயிறு வெடிச்சு சாடா, எதுக்கு இத்தனை உடம்பு வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அந்த அம்மா பில்லு கவுண்டரில் பில்லு க டோக்கன் வாங்கிட்டு தான் சோறு போடுவாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு நிற்கிற அம்புட்டு குடையா குடையுது. இத்தினி கூட மனுஷன் இத்தினி கூட அசையாமல் கிசையாமல் போய் அவர் பாட்டுக்கு போய் அந்த சிக்கன் ரைஸை வாங்கி அப்பப்பன்னு அப்புறாரு. நான் பார்த்துக்கிட்டே எனக்கு சங்கட்டமாக போச்சு. அந்த அம்மா வைய வைய எனக்கு சுருக்கு சுருக்குன்றது. ஏன் இந்த அம்மா பெத்த பிள்ளைய இடுப்புல தூக்கி வச்சு ஊட்டி வளர்த்துருக்கான், இன்னைக்கு தின்றுட்டு சாடா, வயிறு சீக்கிரமா வெடிச்சு சாடா அப்படின்ட்டு சாவத்தை விட்டுக்கிட்டே பின்னாடி வருது. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு வயசுல ஒரு வயசுல சின்ன வயசுல உங்களை பார்த்துக்கிட்டு நல்லபடியா சோறை பிசைஞ்சு ஊட்டி பிள்ளை வயிறார சாப்பிடட்டுன்னு நினைச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்க்குற தாய்க்கு ஒரு காலம் வயசு முத்திருச்சுண்டா வேலை வெட்டிக்கு போய் அந்த தாயை காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றலைன்னா வீட்டில் வளர்க்குறாங்க பாருங்க நாய், அந்த நாயை விட கேவலமாத்தான் மதிக்கப்படுவாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் பெருசாகவே நடத்துக்கிறல. நீ பாட்டுக்கு என்னை என்ன எம்பிட்டு பேர் மத்தியில் வச்சு என்னை குடஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு சோறு தான் முக்கியம், நான் சோறை சாப்பிட போகிறேன்ட்டு அப்படி போய் சாப்பிட்டாரு. அப்படிலாம் சொரணை விட்டு போயிருக்காதீங்க. சொரணை திங்காத மனுஷனுக்கு வேணும், சுருண்டணும். ஆம்பளை அதுவும் பொதுவாக ஆம்பளைகளுக்கு முக்கியமாக சொரணன்ற சோடு சொரணன்றது அதிகமாக இருக்கணும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கிறதுல இந்த காலகட்டத்துகளில் என்னதான் நீ என்னை குடஞ்சாலும் பரவாயில்லடி, நான் கோட்டர் அடிச்சு குப்பர் அடிச்சு வீட்டில் படுத்துக்கிற வேண்டி, நீ என்னென்னு சாணியை கரைச்சி ஊற்றுனாலும் பரவாயில்லடி, நான் மழுங்கத்தனமாக தாண்டி இருப்பேன்ட்டு தான் நிறைய ஆம்பளையும் இருக்காங்க. முக்கால்வாசி ஆம்பளைய எல்லாத்தையும் சொல்ல முடியாது, எல்லாரும் ரோசப்பட்டவங்க இருக்காங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. அவரை வைய வைய எனக்கு இங்கே சுருக்கு சுருக்குன்றது, அத்தாடி இப்படி இந்த சோத்தை திங்கணுமா, பட்டினியாக கிடந்தா செத்துறக்கூடாதா அப்படின்ட்டு வேலை வெட்டிக்கு போகணும். அந்தந்த வயசு வந்துன்னா வேலை வெட்டிக்கு போய் பொண்டாட்டி வெளியில காப்பாத்துங்க. நல்லா கதை. ம் அவர் அந்த சிக்கன் ரைஸரை அள்ளி அள்ளி திங்கிறதவே நான் பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே கவுந்துட்டேன். என்ன மனுஷன் பச்சை. லைக் பண்ணுங்க மக்களே. இப்படித்தான் மனுஷங்க ரொம்ப பேர் இருக்க வாழ்றாங்க அந்த பூமியில. ம் ம் ரோசப்பட்டவங்க கம்மி தான்.